Hi friends, welcome back to Krishthiya's view. இன்றைக்கி நம்ம வந்துட்டு Crompton ceiling ஃபேனோடைய UNBOXING video தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு இந்த ஃபேனை வந்துட்டு பிரித்து பார்த்துடலாம்.
என்னது இது? ஐயோ, பேப்பர் பண்டல்.
இந்த பெரிய பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு தெரில, பார்த்தா தெரியும். இதில் வந்துட்டு மோட்டார் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி பாக்ஸாக இருக்குது. நாங்கள் வந்து மொத்தம் 3 ஃபேன் வாங்கியிருந்தோம். இருங்க, ஆமாம் ரொம்ப வெயிட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு இதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம், இல்லைன்னா எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இது இப்போ நம்ம இதில் வந்துட்டு இந்த ஒரே ஒரு மோட்டார் பாக்ஸை மட்டும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காக பேக் பண்ணியிருக்கோம். இதில் வந்து எப்படி எப்படிலாம் ஃபிட் பண்ணணும்னு சொல்லி ஒரு டயக்ராம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பிரிச்சாச்சு. ஃபேனுக்கு மேலே வர கம்பி. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேனுடைய அந்த மோட்டரை மூடும் இல்லையா, ஒரு பாக்ஸ் மாதிரி அந்த இது. இதில் பாருங்கள், கம்பெனி பேர் போட்டிருக்கோம். நல்லா வெயிட்டாக நல்லா மொத்தமாக இருக்குது. அடுத்தது அந்த நெட்டு போல்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போதான் ரொம்ப என்னது முட்டை வைக்கிறதுல கொடுத்துருக்காங்க பாருங்க. மோட்ரு கொஞ்சம் நல்லா பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டேப் போட்டு ஒட்டியிருக்காங்க. இதையும் நம்ம வந்து பிரித்து பார்ப்போம். ரப்பர் பேண்ட் ஒரு வழியாக பிரிச்சாச்சு. ஹைனா ஃபேன் பிரிக்கலாமா? இது என்னது? இங்கே பாருங்க, வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
வீடியோ ரிவ்யூ கொடுத்துட்ருக்கேன்.
பாரா, நான் அப்படியே கேஷுவலாக வந்தேன்.
அட, எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்காங்க. நாட்டுல ஏதோ நல்லது நடந்திருக்கு போல இருக்கு.
நானே வந்து செட் பண்ணி பிரித்து வீடியோ எடுத்துட்டு இருந்தேன்.
ஓ, இவங்களே வீடியோ எடுத்திருந்தாங்க. நான் இது வரைக்கும் எடுக்கவே இல்லை. நான் அப்படியே கேஷுவலாக வந்தேன், மைக் மாட்டிட்டு அப்படியே கேஷுவலாக நடந்து போயிட்டு இருந்தேன்.
ஆமாம்,
கேசுவலா வர்றானாமா.
இந்த இது ஃபேன் பற்றி ஏதாச்சும் தெரியுமா உனக்கு?
இது வந்து Crompton பிராண்டுங்க. மாடல் வந்து பார்த்திங்கன்னா surebreeze gallop model, 400 RPM, 52 watts இது மோட்ரு.
நல்ல ஃபேனாக தான் இருக்கும். நல்லா 2 இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுத்துருக்காங்க. அதனால் நடுவில் எது பண்ணாலும் ஃப்ரீயாக வந்து வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணிட்டு போயிடுவாங்களாம். அதனால தான் இந்த ஃபேன் வந்து வாங்கினோம்.
ஆமாம்.
ஆக்சுவலாக ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம்னா இருந்தோம். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா சோர்பிரீஸ் கேலோப்புன்ற மாடல் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. ஆனால் ஏற்கனவே இருந்ததை செக் பண்ணி பார்த்தா 2000 ரூபாய்க்கு மேலே சொன்னாங்க, 2300 ரூபாய் சொன்னாங்க. இந்த ஃபேன் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கு வாங்கினோம். ஒரு ஃபேன் 1500 ரூபாய்க்கு வாங்கினோம். மொத்தம் 3 வாங்கினோம்.
3 ஃபேன்
3 ரூமுக்கு வந்து ஃபிட் பண்ணோம். அதனால் 3 ஃபேன் வாங்கினோம்.
4500.
4500 ஆச்சு. நம்ம அதுவும் இங்கே ஹோல்சேலில் நம்ம வடக்கன்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, அங்கே போய் ஹோல்சேலில் வாங்கினோம். கம்மியாக கொடுத்துட்டாங்க, ரொம்ப ரொம்ப கம்மி, கிட்டத்தட்ட 1000 ரூபாய் நமக்கு கம்மியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஃபேன் நல்லாவே ஸ்பீடாக ஓடும். ஏன்னா 400 RPM rate இருக்கிறனால நல்லா ஸ்பீடாக ஓடும், நல்லா காற்றும் நல்லா வரும்.
ஃபிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
இதில் விங்ஸை நான் பிரிக்க போகிறேன். மோட்டர் அவங்க பிரித்தாங்க, அதனால் விங்ஸை நான் பிரிக்க போகிறேன். விங்ஸு Crompton 3 மோட்டருக்கு 3 விங்ஸ் இருக்குது. அப்படியே பேக் பண்ணி அழகாக நமக்கு கொடுத்துட்டாங்க. மேலே தெரியுது.
இதோ நம்ம ரெக்கை நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து ஃபிட் பண்ணுற அண்ணா வந்துட்டாங்க. இப்போ நம்ம உடனே வந்துட்டு ஃபிட் பண்ணி இது வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம்.
இந்த ரூமும் மாட்டணும்.
எப்படி வந்துட்டு ஓடுது, நல்லா வந்து ஸ்பீடாக ஓடுதா, அவங்க வந்து கொடுத்துருக்க குவாலிட்டியில் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும்.
இந்த ரூம் ஃபஸ்ட்டு மாட்டிக்கலாம். இங்கே ஒன்று, இந்த ரூமுக்கு ஒன்று, அங்கே வெளில ஒன்று. ஃபைனலி நாங்கள் வந்து ஃபேனை ஃபிட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. ஹேய், ரிவ்யூ சொல்லுவா. ஃபேனோட விங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1200 mm. அது மட்டும் தான் சொல்லலை நான். உங்களுக்கு கிராம்ப்டனோட ஃபேன் ஸ்பீடு எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒன்றில் இருக்குது ஃபேனோட ஸ்பீடு பாருங்க.
என் முடி தெரியக்கூடாது.
இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்பீடு. செகண்ட் போடு, செகண்டில் போட்டாங்க. இதுக்கே நல்லா ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா ரூம் ஃபுல்லாக காற்று வருது. நல்லா எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுது. 3 போடு, 3 நல்லாவே ஸ்பீடு வருது. இந்த காற்றே ஆக்சுவலாக போதும். 4 ஒய் இன்னும் ஸ்பீடு, உங்களுக்கே சவுண்டு தெரியும். இதே செம்ம ஸ்பீடாக இருக்குது. ஓகே, 5 அவ்வளோதான் ஸ்பீடு பாருங்க.
பிச்சுக்கிட்டு வந்துடும்.
ஸோ இதுவே வந்து நல்லா இருக்குது. ஸ்டார்டிங் ரெட் ஃபேனு சூப்பராக இருக்குது. இதை விட பெஸ்ட்டான ஃபேன் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறோம். ஓகே, டாட்டா.
பாய். மறக்காமல்
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓகே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதையும் மறந்துடாதீங்க.